அம்மாவோட பாசத்தை தெரிஞ்சுக்க சில மாசம், அண்ணனோட பாசத்தை புரிஞ்சுக்க சில வருஷம், சொந்தத்தோட பாசத்தை தெரிஞ்சுக்க சில நஷ்டம், கூட்டாளி பாசத்தை புரிஞ்சுக்க பல நஷ்டம். அவரவர் பாசத்தை அப்பப்போ தெரிஞ்சுப்ப, அப்பனோட பாசத்தை நீ அப்பனாயி புரிஞ்சுப்ப. அவரவர் பாசத்தை அப்பப்போ தெரிஞ்சுப்ப, அப்பனோட பாசத்தை நீ அப்பனாயி புரிஞ்சுப்ப. வேர்வைய தாய்ப்பாலா கொடுப்பது அப்பனடா, கோபத்தில பாசத்தை காட்டுறவன் அப்பனடா. வேர்வைய தாய்ப்பாலா கொடுப்பது அப்பனடா, கோபத்தில பாசத்தை காட்டுறவன் அப்பனடா. இப்ப சொன்ன எல்லாமே வார்த்தை இல்ல தெரிஞ்சுக்க, அப்பா மாறு வாழ்க்கைன்னு புரிஞ்சுக்க. ஆராரிரோ அப்பனோட தாளாட்டு, ஆராரிரோ அன்பு மகனே நீ தூங்கு. ஆராரோ அப்பனோட தாளாட்டு, ஆரார பாடி வரேன் எப்பனே நீ தூங்கு.